தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை Mettupalayam காரமடை அருகே வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் வனவிலங்குகள் அடிக்கடி உலா வந்தது. இதில் இரவு நேரத்தில் வரும் காட்டு யானைகள் ஊர் மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது. வனத்துறை பல நடவடிக்கைகள் எடுத்து அசம்பாவிதங்களை தடுத்து வந்தனர். இருந்தும் பிரச்சினை ஓயவில்லை. இதற்கு தீர்வு காண இப்போதைய தொழில்நுட்ப ஹீரோவான A I கை கொடுத்தது. கெம்மராம்பாளையம் மலை கிராமத்தில் இதை நடைமுறைப்படுத்தி சாதித்துள்ளனர். யானைகள் வழக்கமாக ஊருக்குள் நுழையும் இடத்தில் சிசிடிவி கேமராவுடன் ஸ்பீக்கர் ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. A I தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த கேமராவில் நானூறு மீட்டர் தொலைவிற்குள் வன விலங்குகள் தென்பட்டால் ஆம்புலன்ஸ் சைரன், பழங்குடியின மக்கள் எழுப்பும் சத்தம், ஜேசிபி சப்தம் தானாகவே ஸ்பீக்கரில் ஒலிக்கும். ஒரே நேரத்தில் எழும்பும் சத்தங்களை கேட்டு யானைகள் பயந்து போய் மீண்டும் காட்டுக்கு உள்ளேயே திரும்புகின்றன. ஊராட்சி நிர்வாகத்தின் இந்த முயற்சி வெற்றி பெற்றுள்ளதால் மலை கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.